Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், எஸ், பிகேஎல் தான் முடிச்சேன் என்னன்னு நினைப்பீங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். 70th Senior National Kabaddi Championship வர 21ஆந்தேதிலேருந்து 24ஆம் தேதி வரைக்கும் நடக்க போகுது மகாராஷ்டிரா. அவங்க எல்லாருக்கும் தெரியும். எல்லாரும் அவங்கவுங்க டீம் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் தெலுங்கானா, சத்தீஸ்கர், மகாராஷ்டிரா. மகாராஷ்டிராக்கு அஸ்லம் இனாம்தார் கேப்டனா, அதை நான் வச்சுக்க. இமாச்சல் பிரதேஷ், விதர்பா, மத்திய பிரதேஷ் அண்ட் ஆல். ரயில்வேஸ் ஆல்ரெடி நாங்களே வீடியோ போட்டிருக்கோம். இதில் சுதாகர்லாம் இருக்கார். அதில் பார்க்காதவங்க போய் டக்குன்னு பார்த்துருங்க. அண்ட் பை the வே, இன்றைக்கி சுதாகருக்கு birthday. Happy birthday Sudhakar and best wishes for you. இன்னும் நிறைய சாதிக்கணும் நீங்கள். தமிழ்நாடுக்கு மட்டும் இல்லை, இந்தியாவுக்கும் நீங்கள் விளையாடணும். அண்ட் வாழ்த்துக்கள். உங்கள் பின்னாடி ஹியூஜ் ஃபேன் பேஸ் இருக்குது. And happy birthday to Sudhakar. Right, railways already நாங்கள் வீடியோ போட்டு தமிழ்நாடும் போட்டோம் யார் யார் இருக்காங்கன்னு. பார்க்காதவங்க பாருங்கள், இதே சேனலில் இருக்குது. அண்ட் இப்போ என்ன பேச போகிற அதை சொல்லு, கதை சொல்லிட்டு இருக்கேன். சண்டிகர் டீமை பற்றி பேசுகிறாங்க. ஏன் சண்டிகர் மட்டும் ஸ்பெஷலாக எடுத்துருந்தீங்க? உங்களுக்கு தெரிஞ்சிருக்க பவன் ஷெராவத் ரயில்வேஸுக்கு அவர் தான் விளையாடிட்டு இருந்தார். 4 வாட்டி லைனாக ஜெயிச்சாங்க அவங்க கப்பு ரயில்வேஸ், இந்த நேஷனல் கபடி. இந்த சீசன் அவர் கபடி அங்கே விளையாடல, ஜாப் பண்ணல அவர். அதனால் அவர் ரயில்வேஸ் விளையாட முடியாது. எல்லோரும் க்யூரியஸாக இருப்பீங்கன்னு வேறு அவரே இன்ஸ்டாவில் போட்டிருந்தார் 2 நாள் முன்னாடி. எல்லாம் க்யூரியஸாக இருப்பீங்க, நான் கண்டிப்பாக விளையாடுறேன், நான் இல்லாமல் கபடி சீனியர் நேஷனல் விளையாடுவேன், வெயிட் ஃபார் the அப்டேட்டுன்னாரு. வந்துடுச்சு நேற்று. பவன் ஷெராவத் தான் மெயின் சண்டிகர். இதில் என்னன்னா அவர் குருன்னா சிஷ்யன் ஒருத்தர் இருக்கார்ல, நரேந்தர் கண்டோலா, நம்ம தமிழ் தலைவாஸ் பாக்கெட் டைனமோ, அவரும் இருக்கார் அதில். Strong riding department. And அவங்க டீமை கடகடன்னு 12 பிளேயரை சொல்லிடுறேன். அண்ட் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இவருக்கு பதில் அவர் இருக்கலாமே, அவருக்கு பதில் இவர் இருக்கலாமே, இல்லை இதில் ஏதாவது 1 2 தப்பாக இருந்தாலும் கரெக்ட் பண்ணுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். Right, of course obviously big star Pawan Sehrawat, Telugu Titans தான், ஒன்றும் பண்ண முடியல அவரால். அண்ட் நரேந்திர கண்டோலா. அப்புறம் மூணாவதாக பார்த்தீங்கன்னா Afzal Khan, Vishal Bharadwaj very good player உங்களுக்கு தெரியும். கௌரவ் கத்ரி ஃபென்டாஸ்டிக் டிஃபெண்டர், ராகேஷ் சன்க்ரோயா, அப்புறம் குர்தீப் சங்வான், விஷால் சால், அவரும் நம்ம தமிழ் தலைவாஸ் பிளேயர் தான். அவர் வந்து டைம் வேஸ்ட் பண்ணுறதுல கில்லாடி. அவர் மனசுக்குள்ளேயே கணக்கு போட்டு டக்கு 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 டக்குன்னு 30 செகண்ட் 10 செகண்ட். விஷால் சால் இருக்கார் அதில். அண்ட் நிறையா கற்றுப்பாரு அவர்லாம் பவன் ஷெராவத் கூட விளையாடும் போது. அண்ட் ப்ராக்டிஸ்லேயும் சொல்கிறேன். அப்புறம் ஆதித்யா ராணா, அப்புறம் பிரசாந்த் ராத்தி, பப்ளு அண்ட் லலித், இதுதான் அவங்களோட 12 பிளேயர். மேட்சஸ் நெருங்க நெருங்க டீட்டெயிலாக நம்ம பேசலாம். யார் யார் குரூப்பிங் என்னன்னு இது வரைக்கும் சரியான நியூஸ் வரல. எத்தனை டீமு மொத்தம், யார் யார் குரூப்பு, குவார்டர் ஃபைனலாக, செமி ஃபைனலாக, லீக் பேசிஸாக, no idea at all. But நாளைக்கு நாளான்னைக்குள்ளே கண்டிப்பாக வந்துடும். அந்த நெருங்கிடுச்சில் 21ஆம் தேதி, இன்னும் 3 நாள் தானே இருக்குது. இது ஒரு வாரம் எல்லாம் இந்த வீடியோ இது பற்றின டீட்டெயில் நிறைய பேசுவோம். Preview, review, press conference, coach கார்னர்லாம் எங்களுக்கு தேவையில்ல உங்கள் ஆதரவு தான். அண்ட் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, யார் ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் நேரம் எல்லாரோட டீமை பற்றி, யார் கப்பு ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. அஸ்லம் இனாம்தார் இருக்கார், அதை கொஞ்சம் யோசிக்கணும். மகாராஷ்டிரா இப்போ தான் கப்பு ஜெயிச்சுட்டு வந்து நிற்கிறார் புனேரி பல்தன். ஸோ எனிவே, அண்ட் எல்லா டீம்லையும் ஒரு ஒரு ஸ்டார் இருக்காங்க. அவங்கவுங்க ஊரை தான் ரெப்ரசன்ட் பண்ணணும். தெலுங்கானா டீம் வேறு இருக்குது. அண்ட் ரயில்வேஸில் தான் கார்பரேட்னால வெளி ஆட்கள் நிறைய பேர் இருந்தாங்க. அதில் நம்ம 3 தமிழ் பாய்ஸ் இருக்காங்க, உங்களுக்கு தெரியும். அபினேஷ் நடராஜன் அண்ட் யுவராஜ் டிஃபெண்டர் our. And நம்ம Sudhakar, right, update பண்ணிட்டேன். நீங்கள் நினைக்கிற உங்கள் கருத்தை, யார் ஜெயிப்பான்னு நீங்கள் டக்குன்னு சொல்லிடுங்க. அண்ட் என்ன கமெண்ட் இருந்தாலும் சொல்ல வரவேற்கப்படும். ஒரு நிறையா கிரிக்கெட் வீடியோவும் போட்டிருக்கோம் ஐபிஎல்லை பற்றிலாம். நேற்று உமன் பிரீமியர் லீக் ஆர்சிபி ஜெயிச்சிருச்சு இவென்ச்சுவலி. அதை பார்க்காதவங்க அது போய் பாருங்கள், இதே சேனலில் இருக்குது. ஒரே பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe. இன்னும் சந்திக்கிறேன். Thank you so much.